Vellakovil நகர மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான விநாயகர் சிலைகள்லாம் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கோம். எங்கள் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளகோயிலில் கான்வென்ட் ஸ்கூல் பக்கத்தில் கார்னரில் எங்கள் கடை இருக்குது. இப்போ வந்திருக்கிற ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா, இது வந்து 2.5 அடி கிட்டத்தட்ட வரும். இது பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 வரும். 2500 அந்த ரேஞ்ச் வரும். ரெண்டும் ஒரே சைஸ் தான். இதுக்கு அடுத்ததாப்பில் பார்த்தீங்கன்னாக்கு 1.5 அடி விநாயகர்னு சொல்லுவோம். அதை 1.5 அடி விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது 1500 ரூவா வரும். 15 வரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1.25 அடி. அதுக்கடுத்து 1.25 அடி பார்த்தீங்கன்னாக்கு இது 1000 ருபீஸ் வரும். ஒரு அடி 12 இன்ச்சு உயரம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800 வரும். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு. 9 இன்ச்சு விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 வரும். 9 இன்ச்சுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து 6 இன்ச்சு இருக்குது. 6 இன்ச்சு பார்த்தீங்கன்னா இது 400 வரும், 400 ரூபா வரும். அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே வச்சு சாமி கும்பிட்றவங்க நிறைய இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப சின்னதாக ஒரு மினியேச்சர் மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சின்னதில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு மினியேச்சர் சைஸ் சொல்லுவாங்க. இது வந்து 40 ரூபாயிலேருந்து இருக்குது. இது 40 ரூபா. இது வந்து 100 ருபீஸ். இது வந்து 100 ரூபா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரைக்கும் எல்லா வெரைட்டியும் இருக்குது. நீங்கள் வேணுங்க, நீங்கள் முன்கூட்டி எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நான் அதை வந்து உங்களுக்கு நான் புக் பண்ணி வச்சுருவேன். இந்த தடவை வந்து வெரைட்டி நிறையா வந்திருக்குது. எல்லோரும் வீட்டில் வாங்கி விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.